கடந்த இருபத்தி நான்கு ஆண்டுகளில் முதன்முறையாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் வடகொரியாவுக்கு விஜயம் செய்துள்ளார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இந்நிலையில் விளாடிமிர் புட்டினுக்கு வடகொரியாவில் சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. விமான நிலையத்திற்கு நேரடியாக சென்று விளாடிமிர் புட்டினை வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜோங் உன் வரவேற்றுள்ளார். பின்னர் கிம் தனது காரிலேயே ரஷ்ய ஜனாதிபதியை விருந்தினர் மாளிகைக்கு அழைத்துச் சென்றார். விளாடிமிர் புட்டின் மற்றும் கிம் ஜோங் உன் சந்திப்பானது வரலாற்று சிறப்புமிக்க தருணம் என வடகொரிய அரசு செய்தி நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. வடகொரிய சுற்றுப்பயணத்தில் விளாடிமிர் புட்டினுடன் பாதுகாப்பு அமைச்சர், வெளிவிவகார அமைச்சர் மற்றும் ரஷ்ய விண்வெளி அமைப்பின் தலைவர்கள் பலரும் சென்றுள்ளனர். விளாடிமிர் புட்டின் வடகொரியாவிற்கு விஜயம் செய்வது இது இரண்டாவது முறையாகும். அவர் கடைசியாக இரண்டாயிரமாம் ஆண்டு வடகொரியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்தார். அப்போது வடகொரியாவின் தலைவராக கிம்மின் தந்தை இருந்தார். வடகொரியாவிலிருந்து விளாடிமிர் புட்டின் வியட்நாமிற்கு மற்றொரு அரசுமுறை பயணம் மேற்கொள்ள உள்ளார். இதனிடையே உக்ரைனில் நடந்து வரும் போரின் போது பயன்படுத்துவதற்காக வடகொரியாவிடமிருந்து ஆயுதங்களை வாங்க புட்டின் திட்டமிட்டுள்ளார் என்றே சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. மேலும் பொருளாதார நிலையில் தத்தளிக்கும் வடகொரியாவிற்கு தற்போது சர்வதேச நிதி உதவிகள் தேவைப்படுவதனால் இரு தலைவர்களின் இந்த சந்திப்பானது சர்வதேச ரீதியில் பெரும் கவனம் பெற்றுள்ளது. இஸ்ரேலிய போர் விமானங்கள் நேற்று நடத்திய தாக்குதலில் மத்திய காசாவின் இரண்டு அகதி முகாம்களைச் சேர்ந்த பதினேழு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். தென் காசாவின் ரஃபா நகரிற்குள் இஸ்ரேல் பீரங்கிகள் அடுத்தடுத்து முன்னேறிச் செல்லும் வேளையில் இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. ரஃபாவின் பல்வேறு பகுதிகளில் பீரங்கிகளிலிருந்தும் போர் விமானங்களிலிருந்தும் குண்டுகள் மழைபோல் பொழிந்ததாக குடியிருப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக மே மாதத்திற்கு முன் ஒரு மில்லியனுக்கும் மேற்பட்டோர் அகதிகளாக அடைக்கலம் புகுந்த பகுதிகளில் தாக்குதல் தீவிரமாக நடத்தப்பட்டதென அவர்கள் தெரிவித்துள்ளனர். அந்த நகரிற்குள் இஸ்ரேலிய படைகள் நுழைந்ததிலிருந்து அங்கிருந்து பெரும்பாலான மக்கள் நகரின் வடக்கு பக்கமாக தப்பி ஓடியுள்ளனர். மேலும் உலக நாடுகளின் எந்த ஒரு தலையீடுமின்றி ரஃபா நகர் கடுமையாக குண்டுவீசி தாக்கப்படுகிறது. இஸ்ரேலிய படை அங்கு சுதந்திரமாக தாக்குதலில் ஈடுபடுகிறது என்று ரஃபா நகர் குடியிருப்பு வாசி ஒருவர் ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்துள்ளார். ரஃபாவின் மேற்கு பிராந்தியத்தின் அல் சுல்தான், அல் இஸ்பா, சூப் ஆகிய பகுதிகளிலும் நகரின் மைய பகுதியிலுள்ள சாப்போராவிலும் பீரங்கி குண்டுகள் மூலம் சரமாரியாக தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. எகிப்துடனான எல்லை பகுதியையும் முக்கியத்துவம் வாய்ந்த ரஃபா எல்லையை கடக்கும் பகுதியையும் இஸ்ரேல் ஆக்கிரமித்து வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.